அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 28/3/2025 Panguni மாதத்தின் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இரவில் அமாவாசை தங்குது. அதாவது மாலை 7:24க்கு பிறகு பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியானது ஆரம்பமாயிடுது. பங்குனி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் அமாவாசை கூடி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் அந்த இஷ்ட தெய்வத்தின் பாதத்தில், அதாவது அம்பாள், நீங்கள் வந்து காளியை வணங்கலாம், இல்லை அப்படின்னா சாமுண்டீஸ்வரியை வணங்கலாம், ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தை வணங்குவீங்க இல்லையா, அந்த பெண் தெய்வத்தின் பாதத்தில் வச்சு இந்த பொருளை வச்சு உங்களுடைய வேண்டுதலையும் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்களும் கோரிக்கையும் நிறைவேறும். மிக எளிமையான ஒரு சூட்சும பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக வசிய தூபங்களை, வசிய தாயத்துக்களை அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்படும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகிதை வழிபாடு செய்பவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான நேரம் என்ன நாளை நேரத்துலன்னு பார்த்தீங்கன்னா காலை 10:30லேருந்து 12 மணிக்குள்ளே ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்யலாம். இல்லை நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை வழிபடுறதுக்கான நேரம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மாலை 7:24க்கு பிறகு எப்போனாலும் வழிபடலாம். அதாவது இரவு அமாவாசை தங்கும் இரவில் வந்து இந்த வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதற்கு தேவையான பொருள் வேறு ஒன்றுமே இல்லைங்க, எலுமிச்சங்கனி தான். பூஜை அறையில் நல்லா சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் போட்டு வச்சு பூ அலங்காரம்லாம் பண்ணி வச்சுட்டு ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து சுத்தமாக கழுவிட்டு உங்கள் கைகளில் வச்சுக்கோங்க. வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கோங்க. அமர்ந்து உங்களுக்கு மனக்குறைகள் என்னவோ, உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்துட்டு அந்த பழத்தை வந்து அம்பாளுடைய பாதத்தில் வச்சிருங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அந்த பழத்தை எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ஓடும் நீர் இருந்தால் ரொம்ப விசேஷம், அங்கே கொண்டு போய் தூக்கி எறிஞ்சிட்டு வாங்க. நீங்கள் தலையை சுத்த வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். உங்கள் மனசில் உள்ளதை நீங்கள் மனதார நினச்சி அந்த எலுமிச்சங்கனியை பார்த்து சொல்லிட்டு அந்த எலுமிச்சங்கனியை அம்பாளுடைய பாதத்தில் வச்சு எடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். இந்த எலுமிச்சங்கனியை இப்படி வெள்ளிக்கிழமை அமாவாசை இரவில் அம்பாளுடைய பாதத்தில் வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போக ஆரம்பிச்சிடும். நேர்மறை ஆற்றல் பெருக ஆரம்பிச்சிடும், பண வசியம் உண்டாக ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கு தக்க சூழல் உங்களை சுற்றி அமையும். அப்போ உங்களுக்கு நல்ல ஆற்றல் பெருகும் போது நல்ல சிந்தனைகள் வரும், நல்லா வந்து உங்களால் முயற்சி செய்ய முடியும். நீங்கள் நினச்ச விஷயம் நினச்ச மாதிரி நடக்கிறத உங்களால் கண்கூடாக உணர முடியும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.